Welcome to French Tamil Institute. அனைவரையும் French Tamil Institute-க்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று நான் இந்த வீடியோவில் LETTRE G, H என்ற எழுத்துக்களுடன் கூடிய சிலாப்புகளை உதாரணங்களுடன் தரவிருக்கிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக LETTRE G. J plus A est égal G. உதாரணங்கள் பார்ப்போம். Gâteau, அடுத்தது garage, அடுத்தது J plus E est égal J. உதாரணங்கள் genou. Genou எங்கட அந்த முழங்கால் அவடத்தை நாங்கள் சொல்லுவோம். Gens, ஜோண்டா மக்கள். J plus E est égal G. உதாரணம் ஜிராஃப். அடுத்தது ஜிகாஸ்டெக். ஜிகாஸ்டெக்னு சொன்னா பெரிய பிரம்மாண்டமான என்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். J plus U est égal Q. உதாரணம் குலி. குலி என்ற ஒரு ஒரு கிழங்குன்ற ஒரு வகை, அதை நாங்கள் சொல்லுவோம். குலு குலு என்ற ஒரு ஒரு மிருகம் நாங்கள் அதை சொல்லுவோம். J plus Y est égal G. உதாரணம் ஜிம்னாஸ்டிக், உடற்பயிற்சி செய்கிறது நாங்கள் சொல்லுவோம். அடுத்த உதாரணம் ஜிஹோஃபேர். ஜிஹோஃபேர் என்றால் நாங்கள் அந்த பொம்பிய ஓம்பிலோன்ஸுக்கு மேலே இருக்கிற அந்த லைட், அதைத்தான் நாங்கள் ஜிஹோஃபேர்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஜே, LETTRE G வந்து பார்த்துருக்குறோம். இனி அடுத்ததாக LETTRE H. H plus A est égal A. இதில் வந்து ஆஷுக்கு வந்து சவுண்டு இல்லை, ஆன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். உதாரணம் பார்த்தா ஆஷ். ஆஷ்ன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட தமிழில் வந்து கோடாலின்னு சொல்லுவோம், அதைத்தான் நாங்கள் ஆஷ்ன்னு சொல்லுவோம். அடுத்த உதாரணம் அரிக்கோவேர். அரிக்கோவேர்ண்டா எங்களோட பயிற்றங்காய், அதை நாங்கள் சொல்லுவோம். அடுத்ததாக H plus E est égal E, ஏ என்றும் சொல்லலாம்.
ஹெலிகாப்டர் உதாரணம் பார்த்தோம்னு சொன்னா ஹெலிகாப்டர். அடுத்த உதாரணம் எலிஸ். எலிஸ்ன்னு சொன்னா ஹெலிகாப்டருக்கு மேலால சுத்துற அந்த ஃபேன் மாதிரி, அதை நாங்க எலிஸ். ஃபேனுக்குள்ள இருக்கிற அந்த இதையும் நாங்க சொல்லலாம். H plus E est égal I. இதுல வந்து ஆஷுக்கு வந்து சவுண்டு வராது நாங்க சொல்லும்போது. உதாரணம் இபு. அடுத்ததாக இப்புப்பொத்தான், அது ஒரு மிருகம், தெரியும். H plus U est égal U. Humain. Humain சொன்னா ஆக்கள், ஆக்களை தான் நாங்கள் ஹியூமன் என்று சொல்லுவோம். யுத், யுத்துன்னு சொன்னா ஒரு குடிசை, அங்கே ஆசியா பக்கத்துல இருக்கிற ஒரு அந்த அந்த மாதிரி குடிசையில தான் நாங்கள் யுத் என்று சொல்லுவோம். H plus Y est égal I. உதாரணம் இத்ராவியம். இத்ராவியம்னா நம்ம தண்ணியில போற அந்த அவியம் பிளேனை நாங்கள் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்வையிட்ட அனைவருக்கும் நன்றிகள்.
இந்த என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடன் சேர்ந்து
இனி வரும் வீடியோக்களில் மிகுதி லெட்டர்களின் சிலாப்களை தரவிருக்கிறேன். அவற்றையும் என்னோடு சேர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.